இயேசுவின் நாமத்தினால் வாழ்த்துக்கள். இன்றைக்கு கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய் பல கேள்விகள் கேட்கப்படுகிறது. கேட்கப்படுகிற கேள்விகள் என்ன, அதற்குரிய பதில்கள் என்ன என்பதை இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். கிறிஸ்தவர்களை கிரிட்டிசம் பண்ணுவதற்காக வேதத்தில் இருந்து எடுத்து பல கேள்விகளை இன்றைக்கு பலரும் முன் வைக்கிறார்கள். அந்த கேள்விகளுக்கான பதில்களை நாங்கள் அளிக்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்க்கும் பொழுது நிச்சயமாக ஒரு தெளிவான புரிதல் அடைவீர்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதாவது இன்றைக்கு கேட்கப்படுகிற மிக முக்கியமான பிரதானமான கேள்வி என்னவென்றால், கிறிஸ்தவ வேதாகமத்தில் இருக்கிற கர்த்தர் மனித பலியை அவர் அங்கீகரிக்கிறார், மனித பலியை தூண்டுவிக்கிறார் என்று சொல்லி கேள்வியை கேட்கிறார்கள். இவர்கள் எந்த வசனத்திலிருந்து இந்த கேள்வியை கேட்கிறார்கள் என்றால், லேவியராகமம் 27வது அதிகாரம் 28வது 29வது வசனத்திலிருந்து இந்த கேள்வியை கேட்கிறார்கள். அந்த வசனத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். ஒருவன் தன் வசத்தில் உள்ள நரஜீவனிலாவது மிருக ஜீவனிலாவது காணியாட்சி நிலத்திலாவது எதையாகிலும் கர்த்தருக்கென்று சாபத்தீடாக நேர்ந்து கொண்டால் அது விற்கப்படவும் மீட்கப்படவும் கூடாது. நேர்ந்து கொள்ளப்பட்டவையெல்லாம் கர்த்தருக்காக பரிசுத்தமாய் இருக்கும். நர ஜீவனில் சாபத்தீடாக நியமிக்கப்பட்டவைகளெல்லாம் மீட்கப்படாமல் கொலை செய்யப்பட கடவது. இந்த வசனத்தை வச்சு சொல்றாங்க, கிறிஸ்தவ வேதாகமத்தில் இருக்கிற கர்த்தர் மனித பலியை தூண்டுவிக்கிறார், மனித பலியை அங்கீகரிக்கிறார், கேட்கிறார் என்று சொல்கிறார்கள். அப்படியா என்று பார்த்தால் நிச்சயமாய் கிடையாது. அதாவது மூல மொழியிலான எபிரேய மொழியில் இருந்து மொழிபெயர்க்கப்படும் பொழுது இந்த சாபத்தீடான வார்த்தை இந்த குறிப்பிட்ட பட்ட இடத்துல இது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏதோ தெரிந்தோ தெரியாமலோ பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது பல இடங்களில் பல மொழிபெயர்க்கப்படும் பொழுது மொழிபெயர்ப்பில் தவறு வருவது அது வழமையான ஒரு காரியமாக இருக்குது. அதற்காக நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்றால், திருவிவிலிய பைபிளில் இருந்து இந்த வசனத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். திருவிவிலிய பைபிளில் இருந்து லேவியராகமம் 27வது அதிகாரம் 28வது 29வது வசனத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். ஒருவர் காணிக்கையாக செலுத்திய தனக்குரிய மனிதரையும் விலங்குகளையும் குடும்ப நிலத்தையும் ஆண்டவருக்கென நேர்ந்து விட்டால் அவற்றுள் எதையும் விற்கவோ மீட்டுக்கொள்ளவோ வேண்டாம். நேர்ச்சியாக அனைத்தும் ஆண்டவருக்கே முற்றிலும் பிரித்து வைக்கப்பட்டன. சபிக்கப்பட்ட எவரும் மீட்கப்படலாகாது, அவர் கொல்லப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பார்த்தீர்களா? 28வது வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், ஆண்டவருக்கென்று காணிக்கையாக செலுத்திய விலங்கையும் மனிதனையும் மீட்கப்படலாகாது, அதை விற்கவும் அதை திருப்பி எடுத்துக்கொள்ளவும் கூடாது என்று சொல்லப்படுகிறது. அதாவது உதாரணமாக அன்னாள் என்ற ஸ்திரீ என்ன செய்கிறாள்? தன்னுடைய பிள்ளையை காணிக்கையாக நேர்ந்து கொள்ளுகிறார். சாமுவேலை காணிக்கையாக நேர்ந்து கொள்ளுகிறார். அந்த சாமுவேல் என்ன செய்கிறார்? அங்குள்ள ஊழியங்கள் எல்லாவற்றையும் செய்து அங்குள்ள ஆலயங்களில் எல்லா காரியங்களையும் அவர் ஊழியமாக செய்கிறார். அதை நாங்கள் பார்க்கலாம். அப்ப இது காணிக்கையாக, மனிதனை காணிக்கையாக நேர்ந்து கொள்வது, அது ஊழியம் செய்யும்படி, அதாவது ஆலயங்களை பார்த்து கொள்ளும்படி இது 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 இப்படி செய்யப்படுவது. ஆனால் 29வது வசனம் என்ன சொல்கிறது என்றால், சாபத்திட்டான், அதாவது அந்த சபிக்கப்பட்டவைகளை எடுத்துக்கொள்ளுகிறவன் அவனும் சபிக்கப்பட்டவனாய் மாறிவிடுகிறான், அதனால் அவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்று தண்டனையை குறித்து சொல்லப்படுகிறது. 29வது வசனம் கர்த்தருக்கு கொடுக்கின்ற காணிக்கையை குறித்து சொல்லப்படுகிறது. 29வது வசனம் அது தண்டனை குறித்து சொல்லப்படுகிறது. உதாரணமாக சாபத்தீட்டானவைகளை எடுத்துக்கொள்கிறவன் சபிக்கப்பட்டவன், அவன் கொலை செய்யப்பட வேண்டும். இது அந்த நாட்களில் இருந்த ஒரு தண்டனை, ஒரு சட்டமாக இருக்கிறது. அதாவது என்ன, ஆகான் என்ற மனிதன், ஜோசுவா புஸ்தகத்தில் இருக்கிறது, ஆகான் என்ற மனிதன் என்ன செய்கிறான்? அவன் எரிகோவுக்கு போகிறான். கடவுளுக்கு பிரியமில்லாத சாபத்தீடான பொருட்கள் இருக்கிறது அங்கு. அதை எல்லாவற்றையும் அவன் எடுத்துக்கொள்கிறான். அதனால் அவனும் சாபமாகி விடுகிறான். அதனால் அவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்று ஜோசுவா புஸ்தகம் 7வது அதிகாரத்தில் இது சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அப்ப காணிக்கை என்பது வேறு, அதாவது தண்டனை என்பது வேறு. இது இந்த ரெண்டு இந்த இடத்துல இப்படி ரெண்டும் சேர்ந்து வருகிறதுனால், அதாவது மூல மொழியிலான எபிரேய மொழியில் இருந்து மொழிபெயர்க்கப்படும் பொழுது இந்த பரிசுத்த வேதாகமத்தில் சாபத்தீடான என்ற வார்த்தை அது மொழிபெயர்ப்பின் பிழை காரணமாக அந்த இடத்தில் அது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது குறிப்பிட்ட இடத்தில் அது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் கடவுள் ஒரு நாளும் மனித பலியை அங்கீகரிக்கிறவர் அல்ல, அது கேட்கிறவர் அல்ல. அதாவது காணிக்கை என்பது வேறு. உதாரணமாக நான் சொன்னேன், சாமுவேலை அவருடைய தாயார் என்ன செய்தார்? அதாவது காணிக்கையாக நேர்ந்து வைக்கிறார். அதாவது ஆலயங்களுடைய வேலைகளை செய்யும்படி, கடவுளுக்கு ஊழியம் செய்யும்படி, இப்படியாக ஒரு ஆசாரியராக நேர்ந்து கொள்ளுதல். இதுக்கு மனிதன் கடவுளுக்கு மனிதன் இதுதான் காணிக்கையாக மனிதனை கொடுக்கிறது. ஆனால் இங்கே 29வது வசனத்தில் என்னது? சாபத்தீட்டான பொருட்களை, கடவுளுக்கு விருப்பம் இல்லாத சாபத்தீட்டான பொருட்களை எடுத்துக்கொள்ளும் பொழுது அவனும் சபிக்கப்பட்டவனாய் மாறிவிடுகிறான், அவனும் கொலை செய்யப்பட வேண்டும் என்று சட்டமாக சொல்லப்படுகிறது. அதாவது என்ன கடவுளுக்கு காணிக்கை செலுத்துவது என்பது வேறு, கடவுள் பலி கேட்பது என்பது வேறு. இந்த இடத்துல கடவுள் பலியை கேட்கவில்லை. இந்த இடத்தில் என்ன சொல்லப்படுகிறது என்றால், சாபத்தீட்டானவைகளை எடுத்துக்கொள்கிறவன் அவனும் சாபமாகி விடுகிறபடினால் அவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை இந்த இடத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நம்முடைய கர்த்தர் அதாவது மனித பலியை அங்கீகரிக்கிறவர் இல்லை, அதை ஏற்றுக்கொள்ளுகிறவர் இல்லை. ஏனென்றால் அவர் மனித பலியை அவர் விரும்புகிறவர் இல்லை. இதற்கு உதாரணமாக நான் ஒரு வசனத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். அதாவது லேவியராகமம் 18வது அதிகாரம் 21வது வசனத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால், உன் சந்ததியில் யாரையாகிலும் மோளேக்கு என்று தீக்கடக்கும்படிக்கு இடம் கொடாதே, உன் தேவனுடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்காதே, நானே கர்த்தர் என்று சொல்லப்படுகிறது. அதாவது மோளேக்கு என்ற கடவுளுக்கு நீ என்ன செய்ய, தீக்கடக்கும்படி இடம் கூடாதே என்று சொல்லப்படுகிறது. அந்த நாட்களில் மோளேக்கு என்ற கடவுளுக்கு அவர்கள் என்ன செய்வார்கள்? பிள்ளைகளை, சின்ன குழந்தைகளை தீ கடக்கும்படி செய்வார்கள். அதில் சில பேர் என்ன செய்வார்கள், அந்த தீ கடந்து வரும்பொழுது சில பேர் இறந்து விடுவார்கள், ஒரு சில பேர் தான் மிஞ்சி தப்பி வருவார்கள். இந்த மாதிரி மனிதர்களை பலி கொடுக்காதே, நான் பரிசுத்தம் உள்ள என்னுடைய நாமத்தை சீர்குலைக்காதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் என்ன செய்கிறார் என்றால், நரபலியை மனித பலியை கர்த்தர் விரும்பவில்லை, கர்த்தர் அங்கீகரிக்கவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதில் இருக்கிற ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நான் அந்த பரிசுத்த வேதாகமத்தில் இருந்து நான் லேவியராகமம் 27வது அதிகாரம் 28வது அந்த வசனத்தில், அதாவது மூல மொழியிலான எபிரேய மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கும் பொழுது அந்த சாபத்தீட்டான என்ற வார்த்தை அதில் குறிப்பிட்டப்பட்ட இடத்தில் அது தவறுதலாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் திருவிவிலிய பைபிளில் தான் அதை நீங்கள் படித்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக ஒரு புரிதல் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே நம்மளுடைய கர்த்தர் மனித பலியை அங்கீகரிக்கிறவர் அல்ல, மனித பலியை விரும்புகிறவர் அல்ல, மனித பலியை தூண்டுவிக்கிறவர் அல்ல என்பதை நிச்சயமாக இந்த வீடியோவில் நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். நான் உதாரணங்களை முன்வைத்திருந்தேன். பலி என்றால் அதாவது சாமுவேலை அவனுடைய தாயார் அன்னாள் பலியாக கர்த்தருக்கென்று நேர்ந்து விடுகிறாள். அவன் ஊழியம் செய்கிறான், ஆலய வேலைகள் செய்கிறான். இது காணிக்கை, மனிதனை செலுத்துகிற ஒரு காணிக்கை. இது பலி அல்ல, இது காணிக்கை. ஆனால் அடுத்த இடத்தில் சொல்லப்படுகிறது அது தண்டனை. தண்டனை அதாவது சபிக்கப்பட்ட, ஆண்டவருக்கு விரோதமான சபிக்கப்பட்ட தீட்டான காரியங்களை எடுத்துக்கொள்ளும் பொழுது அவனும் சபிக்கப்பட்டவனாய் மாறிவிடுகிறான். அதனால் அவன் கொலை செய்யப்பட வேண்டும். இது தண்டனையை குறிப்பிட்டு சொல்லப்படுகிறது. எனவே நான் அதற்கு ஆண்டவர் வந்து மனித பலியை விரும்புகிறவர்கள் என்பதற்கு நான் உங்களுக்கு வசனத்தோடு அதை விளக்கி காட்டியிருந்தேன். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிரயோசனமாக இருந்திருக்கும். இதை போன்ற பல கேள்விகளுக்கு நாங்கள் பதிலளிக்க தயாராக இருக்கிறோம். நாமும் கடவுள் மனித பலியை அங்கீகரிக்கிறவர் இல்லை. அதாவது கிறிஸ்தவ வேதாகமத்தில் பயன்படுத்த இருக்கின்ற கர்த்தர் மனித பலியை அங்கீகரிக்கிறவர் அல்ல, விரும்புகிறவர் அல்ல என்பதை நாம் புரிந்து கொண்டு நாம் எங்களுடைய வாழ்க்கையில் பயணிப்போம். கர்த்தர் நல்லவர். God bless you.